ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி siragadikkaaasaiயில் நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மீனா வந்து அவங்களோட பண்ண டிசைனில் எடுத்துக்கிட்டு ஒரு மண்டபத்தில் வந்து சான்ஸ் கேட்கறதுக்காக போகிறாங்க. முத்தும் கூட இருக்காரு. நான் வேணால் கொஞ்ச நேரம் இருக்கவா அப்படின்னு கேட்கவும், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், இது என்னோடய பிஸ்னஸ் தான், நானே பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. அங்கே இருக்கிறவங்க கிட்ட அவங்க டிசைன்லாம் காட்டி, இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் சார், முன்னாடி நான் பண்ண இடத்துலலாம் ரொம்ப பாராட்டியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அந்த சிந்தாமணி அம்மா வந்து வந்துடுறாங்க. என்னப்பா இது, இதெல்லாம் புதுசாக இருக்குது, என்ன சின்ன குழந்த மாதிரி பிளாஸ்டிக் பூவில் இதெல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்க, நீ என்ன குழந்தையா, கல்யாணம் ஆனவ தானே அப்படின்னு சொல்லிட்டு நக்கலாக பேசிட்டு அவங்க ஆளுங்களை வச்சு அதெல்லாம் குப்பையில் போட வச்சிடுறாங்க. நீங்கள் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, இதெல்லாம் குப்பையில் போட்டிங்கல்ல, ஆனால் இதையே ஒரு நாளைக்கு நான் கோபுரமாக மாற்றி காட்டுவேன், இந்த தொழிலில் ஒரு நாளைக்கு வந்து நான் பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தூக்கி போட்டால் அந்த அவங்களோட டிசைன்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து ரோகிணி வந்து தான் பார்வதி கிட்டே போய் எல்லாத்தையுமே சொல்லி சீன்லாம் போட்டு வந்துட்டாங்களா. இப்போ விஜயா வந்து அங்கே போகவும் பார்வதி வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, என்ன இருந்தாலும் இப்படி இவ்வளோ கோவமாக இருக்கக்கூடாது, அவள் என்ன பண்ண, உன் பையனுக்காக தானே இதெல்லாம் பண்ணா, உன் பிள்ளை மேலே உன்னை விட பாசம் அதிகமாக வச்சுருக்கா அப்படின்னு சொல்ல விஜயா கோவம் வந்துடுது. என் பிள்ளை மேலே அவள் தான் பாசம் அதிகமாக வச்சுருக்கான்னு சொல்லாது, என்ன இருந்தாலும் என்னை இப்படி ஏமாற்றலாமா அப்படின்னு கேட்குறாங்க. நீயும் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோ, ஏன்னா வந்து 30 லட்சத்துக்கே உன் பையன் உன்னை விட்டு ஓடி போனவன், இப்போ நாளைக்கு ரோஹிணி கிட்டேருந்து கோடி கோடியாக பணம் வரும்னா உன்னை விட்டுட்டு அவ கூட போக மாட்டான்னு என்ன சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா வந்து பார்வதி வந்து குழப்பி விட்றாங்க. அதனால் இந்த விஷயத்தில் நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிகிட்டே போ அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணி அனுப்புகிறாங்க. அடுத்து வீட்டுக்கு போனோடனே அண்ணாமலை சார்கிட்ட வந்து மீனா பேசிகிட்டு இருக்காங்க. என்ன மாமா இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருந்தால் எப்படி ஆகுறது, அத்தைக்கிட்ட நீங்களாவது கொஞ்சம் சொல்லி புரிய வைக்கக்கூடாதான்னு பேசிகிட்டு இருக்கிறது வந்து அரைக்குறையாக கேட்டு வந்து விஜயா சண்டை போடுறாங்க. என்னடி நான் கொஞ்ச நேரம் வீட்டில் இல்லைன்னொடனே எனக்கும் என் புருஷனுக்கும் வந்து சண்டை மூட்டி விட பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அண்ணாமலை சார் வந்து விஜயா கிட்ட இப்போ என்ன தப்பாக சொல்லிட்டா, இந்த தப்பு பண்ணது ரெண்டு பேரும், அதுலேயே ஒருத்தவங்க மேலே மட்டும் நீ கோவமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு அவர் அட்வைஸ் பண்ணுறாரு. இன்றைக்கி எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.